இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, புதியதொரு நாளுக்குள் நாங்கள் ஆண்டவருடைய அருளோடும் ஆசீரோடும் நுழைந்திடுவோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியரை வேண்டலோடு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தலை தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தலை தோங்கும். நாங்கள் திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்தின் புதன்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் நீதியோடு வாழும்படி அழைப்பு விடுக்கின்றார். ஆண்டவருடைய காலம், ஆண்டவருடைய காலத்திலே இருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், ஆண்டவருடைய வழியை பின்பற்றுபவர்களாக நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நீதியோடு வாழும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் அடைய வேண்டும். பலர் கேட்கிறார்கள், நீதி எங்கே? அநீதி மலிந்து கிடக்கிறது. உண்மை எங்கே? பொய்மை விளைந்திருக்கிறது. போலியான பகட்டான வாழ்க்கை வாழப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனால் மனித வாழ்க்கை சீரழிந்து செல்லுகின்றது. இந்த நிலையிலே நானும் நீங்களும் நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டவர்களாக மாற்றம் பெற வேண்டும். நீதி நீதி தலை தோங்க வேண்டும். நீதியை நிலைநாட்ட வேண்டும். நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும். நீதியோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய பிறப்பை அனுபவிக்க இருக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் நீதி நிறைந்த உள்ளங்களாக, நேர்மை நிறைந்த உள்ளங்களாக, உண்மை நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் சாட்சியம் பகர வேண்டும். ஆகவேதான் நாங்கள் அநீதிக்கு தலைவணங்காமல், பொய்மைக்கு இடம் கொடுக்காமல், போலியான பகட்டான வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்குள் எங்களை இட்டு செல்லாமல், நீதி, நேர்மை, உண்மை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் பயணமாக இன்றைய இந்த நாளிலே நாங்கள் காலடி பதிப்போம். கிறிஸ்துவுடைய பிறப்பின் வருகைக்காக எங்களை ஆயத்தம் செய்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மை, நீதி, நேர்மையோடு வாழ்ந்து பாலக இயேசுவிற்கு எங்களை நாங்கள் முழுமையாக ஒப்புக்கொடுக்க, எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்ள, எங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரில் ஒன்றுபட இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.